ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் தான் 553 அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 553 அடுத்த ரிசல்ட் இன்றைக்கி. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் 553. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 11ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெற ட்ரா வந்து கார்னியா ப்ளஸ் உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். 530 குழுக்கள் நம்பர் வந்து 530. 11ஆம் தேதி 7வது மாதம் கார்னியா ப்ளஸ் உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 530. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரேன் பாருங்கள். ஆல் போர்டு 5 சிங்கிள் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு 5. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு 5 சிங்கிள் நம்பர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 5 தான் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் பாருங்கள், A board, B board, C board என்ன நம்பர் கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள். A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு பாருங்கள். ஏ போர்டு 0 8ன்னு கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 0 8ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். பி போர்டு பாருங்கள், 7 0ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சி போர்டு பாருங்கள், 2 5ன்னு கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டு பாருங்கள், 0 8ன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 7 0ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு 2 5ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொண்டு வந்திருக்கோம், பார்த்துக்காங்க. ஓகேங்களா?
மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம்னு. 0 5 2. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 052. அப்புறம் பாருங்க, 637. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 948. மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 052 637 948. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொண்டு வந்து கூட பாருங்கள். அப்புறம் பாருங்கள், 100 213 286. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 100 213 286. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள்.
66 17 66 17 30 52 30 52 10 10 72. 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 66 17 30 52 10 72. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 0 5 52 02 40. இதே பிறண்டு வந்தாலும் வரலாம், ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பிறண்டு அடித்தாலும் அடிக்கலாம், எப்படி வேணாலும் வரலாம், ஒரு கணக்குத்தேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களும் பாருங்கள். 0 5 52 02 48. அப்புறம் பாருங்க, 68 22 86 00 68 22 86 00. நாளைக்கு டபுள்ஸ் வந்தாலும் வரலாம், வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. எங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க டபுள்ஸு. நாளைக்கும் டபுள்ஸ் அடித்தாலும் அடிக்கலாம், ரொம்ப ரொம்ப வாய்ப்பு உண்டு தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸிங் தான். அதனால் நாங்கள் சொல்கிறோம், நாளைக்கும் டபுள்ஸு அடித்தாலும் அடிக்கலாம், வாய்ப்பு உண்டு தான். கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க, ரொம்ப போடாமல் கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. சரிங்களா? ரெகுலராக யாருமே வின்னிங் கொடுக்க முடியாது, மிஸ் ஆயிரும். இருந்தாலும் நம்மளும் ரொம்ப கஷ்டம்தான், வின்னிங்கே கொடுக்க முடியல, என்னன்னே தெரியலை, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறது. நாளைக்கு ஒரு வின்னிங்கு கண்டிப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன், ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் நாளைக்கு இப்படி கொண்டு வரான்னு ஆட்டத்தை. பாட்சில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் வந்து ரொம்ப கொண்டு வரல, ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். பாட்சில் 868 பாட்ச், 799 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் வந்து ரெண்டே செட்டு தான் கொண்டு வந்துருக்குறோம். பாட்ச் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், ரெண்டே செட்டு தான், 868 799. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கும் டபுள்ஸ் தான் ஆட்டத்தில் இறங்கலாம், இருக்குது, ரொம்ப இருக்குது. டபுள்ஸ் தான் நாளைக்கும் வரலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாளைக்கு வேணால் ஒரு செட்டு போட்டு பாருங்கள், 052. ஒரு செட்டு போட்டு பாருங்கள், 052. வேணால் ரொம்ப போட வேணால் கம்மியாக போட்டுக்காங்க, ஒரு 10 ரூபா டிக்கெட் வேணால் போட்டு பாருங்கள், 052 10 ரூபா டிக்கெட்டில் போட்டு பாருங்கள். நாளைக்கு வின்னிங் கிடைச்சாலும் கிடைக்கலாம், ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. அதனால சொல்ல, நாளைக்கு டபுள்ஸ் வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது, ஸ்ட்ராங்காகத்தே நாங்களும் சொல்கிறோம். ஆனால் இருந்தாலும் மிஸ் ஆகிட்டே போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், ஓரளவுக்கு வின்னிங் எடுத்து கொடுத்துருவோம், மிஸ் ஆகாமல். யாருமே ரெகுலராக வின்னிங் கொடுக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஏதோ நம்ம நஷ்டம் ஆகாமல் நம்ம ஓரளவுக்கு கொடுப்போம், மிஸ் ஆகாது. ஏன்னா ரொம்ப போடாமல் கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு 200 ரூபாய்க்கு ப்ளே பண்ணி விளையாடுங்க, ரொம்ப நஷ்டம் ஆக வேண்டாம். அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனல் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.